அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமிக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் Z plus பாதுகாப்பு வழங்கி உத்தரவிட்டுள்ளது. இதற்கான காரணம் என்ன, யார் யாருக்கெல்லாம் இந்த பாதுகாப்பு வழங்கப்படுகிறது என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
இந்தியாவில் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கும் அரசியல் தலைவர்கள், தொழிலதிபர்கள், நடிகர்கள், விளையாட்டு வீரர்கள் போன்ற முக்கிய பிரமுகர்களுக்கு எக்ஸ் முதல் Z plus வரை மத்திய உள்துறை அமைச்சகத்தால் உயர்தர பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. பொதுவாக ஒரு பிரமுகருக்கு எந்த பிரிவின் கீழ் பாதுகாப்பு வழங்கலாம் என்பதை அவருக்கு இருக்கும் அச்சுறுத்தல் மற்றும் உளவுத்துறை அளிக்கும் தகவல்களின் அடிப்படையில் முடிவு செய்யப்படுகிறது. அந்த வகையில் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமிக்கு மத்திய அரசின் Z plus பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமிக்கு இதுவரை ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது Z plus பாதுகாப்பு வழங்கி மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. கடந்த ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள எடப்பாடி பழனிசாமி வீட்டிற்கு மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. அதன் பின் மே இருபத்தி ஆறாம் தேதி சேலத்தில் உள்ள அவரது வீட்டிற்கும் மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. மீண்டும் கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள அவரது வீட்டிற்கு மிரட்டல் வந்தது. தொடர்ந்து மூன்று முறை எடப்பாடி பழனிசாமிக்கு வெடிகுண்டு மிரட்டல்கள் விடுக்கப்பட்ட நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு Z plus பிரிவு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் கோரிக்கை வைத்திருந்தார். இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மாவட்ட வாரியாக வரும் திங்கட்கிழமை முதல் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். இந்த சூழலில் அவரது பாதுகாப்பு ஒய் பிரிவிலிருந்து Z plus ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் இரண்டாவது உச்சபட்ச பாதுகாப்பு பிரிவு Z plus தான். இப்பிரிவில் உள்ள விஐபிக்களுக்கு தேசிய பாதுகாப்பு படை கமாண்டோ வீரர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாப்பு அளிப்பார்கள். உள்துறை அமைச்சர் அமித்ஷா, உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி, ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத், நடிகர் சல்மான் கான் உள்ளிட்டோருக்கும் Z plus பிரிவு பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நிலவரப்படி ஐம்பத்தோரு பேர் Z plus பிரிவு பாதுகாப்பின் கீழ் உள்ளனர். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு Z plus பிரிவு மட்டுமல்லாது தமிழக காவல்துறையில் முதல்வரின் பாதுகாப்புக்கென இருக்கும் தனிப்பிரிவினரும் பாதுகாப்பு அளிக்கின்றனர். கடந்த பிப்ரவரி மாதம் முதல் தவெக தலைவர் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.